தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு சில்லறை வீட்டுக்குள்ள வந்திருக்கு. சரியான சில்லறை. இது வீட்டுக்குள்ள இருக்கும்போதே தூங்கிட்டு தான் கிடைச்சு. என்ன கிழிச்சு வீட்டுக்குள்ளே ஓ அப்படின்னு கொரட்டை விட்டு டெய்லி தூங்கிட்டு இருக்கோம். இது வீட்டுக்குள்ள வந்து இப்ப சீன் போட்டுட்டு இருக்கு. அதான் நல்ல ட்ரைனிங் நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்ல. பக்காவா ட்ரைனிங் கொடுத்து வீட்டுக்குள்ள எல்லாரும் அனுப்பியிருக்காங்க. நான் என்ன கேக்குறேன், உங்களுக்கு அது எச்சத்தனமா இல்லையா? டேய், சீசன் முடியறதுக்கு ஒரு நாள் இருக்கு. இந்த சேனல்காரங்க என்ன புடிங்கிட்டு இருக்காங்க? ஏன்னா நீங்களா சொல்ல வேண்டியதானே, நீங்களா சொல்லி வேணாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பேசக்கூடாது, இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, வீட்டை கொஞ்சம் ஜாலியா கொண்டு போங்க, பின்னாலே வரப்போகுது அப்படி சொல்லி அனுப்ப வேண்டியதானே. நீங்களே தூண்டி அனுப்புறீங்க, நல்லா பச்சையா தெரியுதுடா. சோ பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள நம்ம ஜோவிகா அவர்கள் வந்திருக்காங்க. ஓகேவா? ஜோவிகா அவர்கள் வந்து வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் கொடுக்குறாங்களாம். ஏன்னா நீ ஏன் வீட்டுக்குள்ள என்ன கிழிச்ச, நீ ஏன் ஒண்ணு கிழிக்கல, இதான் ஒண்ணுத்துக்கு வெளியே போட்டுருது, நீ என்ன வெளியே பாத்துட்டு யாருக்கு அட்வைஸ் கொடுக்குற, அட்வைஸ் கொடுக்க நீ யார் ஃபர்ஸ்ட்? அவ்வளவு வாய்ப்பு சொப்பா தினேஷ் கூட்டு உட்கார வச்சுட்டு உங்க கேம் வந்து இண்டிவிஜுவலா தெரியல, நிறைய நீங்க பிளான் பண்ணி பண்றீங்க, பட் இண்டிவிஜுவலா தெரியல. என்ன இண்டிவிஜுவலா தெரியல? ஏன் இப்ப அவர் மொத்த மொத்தமா உட்கார்ந்து பேசுறது தப்பா? அப்ப நீங்க கேங் கேங்கா 100 நாள் உட்கார்ந்து மொத்தமா கேங்கா தான்டா உட்கார்ந்து பேசுனீங்க. அப்ப அது என்னது? இப்ப தினேஷ கூட்டு இண்டிவிஜுவலா பெருசா ஒரு கேமும் தெரியல. பிளான் நிறைய போடுறீங்க, பட் உங்க பிளான் வெளியே தெரிஞ்ச மாதிரி இல்ல. ஓ, இது பேர் தூண்டி விடுறது நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்ல, தூண்டி விடுறது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள இப்ப அர்ச்சனா அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா தினேஷ் மட்டும்தான். அதனாலே தினேஷ் இப்ப ஏத்தி விடுறாங்க. இண்டிவிஜுவல் தெரியல, நீங்க தனியா நாள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா இப்ப தனியா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. ஒரே நாள்ல நம்ம ஃபேம் ஆயிடலாம்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து ஆரம்பிப்பாரு. ஏன்னா 2-3 நாளா தான் பண்ணிட்டு இருக்காரு நம்ம தினேஷ் அண்ணன். அந்த வகையில உள்ள வந்து அந்த விஷ குழந்தை வந்து ஏத்தி விட்டுட்டு இருக்கு, விஷ குழந்தை. சரியா? அடுத்தது நம்ம மாயா கிட்ட போறாங்க. மாயா கிட்ட போயிட்டு செம அட்வைஸ், மாயா நீங்க இல்லன்னா ஷோவே இல்ல, என்ன புண்ணாக்கு இல்ல, டேய் நீங்க இல்லன்னா அந்த ஷோ செம்மையா இருந்திருக்கும்டா, சத்தியமா சொல்றேன். நீங்க எல்லாம் இல்லன்னு நினைச்சுக்கோங்களேன், உங்களை மாதிரி இந்த சில்லறத்தனமா டாக்ஸிக் பர்சன் வீட்டுக்குள்ள இல்லன்னா சோ செம்மையா இருந்திருக்கும். வீட்டுக்குள்ள Pradeep அப்படிங்கிற நபர் உள்ள இருந்திருப்பான். Pradeep அப்படிங்கிற நபர் வந்து உங்களை மாதிரி டாக்ஸிக் கிடையாது, வன்மம் கிடையாது, எவன் குடும்பத்தை அழிக்கணும்னு அவன் யோசிச்சது இல்ல. உங்களை மாதிரி எவனையும் சில்லறத்தனம் எல்லாம் அவன் பேசுனதே கிடையாது. அவன் ஒன்னே ஒண்ணுதான், game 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 game. அந்த கேம் எப்படி ஆடலாம், இந்த கேம்ல என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம், இந்த கேம் எப்படி மாத்தினா அது இன்ட்ரெஸ்டா இருக்குமா, இதுல இப்படி பண்ணலாமா அப்படின்னு தான் யோசிப்பானே தவிர உங்களை மாதிரி சில்லறத்தனமா அடுத்தவன் குடும்பத்தை அழிக்கணும், அவனை அட்டாக் பண்ணி இறக்கணும், அவனை அழிக்கணும் அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. சில்லறத்தனமா யோசிக்கிறீங்க. சத்தியமா சொல்றேன், இன்னும் ஒரு நாள் இருக்கு, இன்னும் ஒரே ஒரு நாள் முடியவே போகுது, சீசனே முடிய போகுது. அப்ப உள்ள வந்து இந்த சில்லற எவ்வளவு சில்லறத்தனமா பேசிட்டு இருக்கு பாருங்க. நீங்க இல்லைன்னா சீசனே இல்ல, என்ன சீசனே இல்ல, சத்தியமா சொல்றேன், நீங்க இல்லைன்னா தான் அந்த சீசன் சூப்பரா இருந்திருக்கும். நீங்க மட்டும் இந்த ஒரு 4-5 பேர் மட்டும் நீங்க வீட்டுக்குள்ள இல்லைன்னு நினைச்சுக்கோங்களேன், வேற மாதிரி போயிருக்கும். இந்த ஷோவே ஒரு டிஃப்ரெண்டா போயிருக்கும், நல்லா இருந்திருக்கும். சண்டை இருந்திருக்கும் கண்டிப்பா, சண்டை எல்லாம் இல்லாம இல்ல, சண்டை கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த லெவலுக்கு டாக்ஸிக்கா கேவலமா இருந்திருக்காது. ஓகேவா? இல்ல ரெண்டாவது, அந்த பொண்ணு நம்மளெல்லாம் எப்படி பேசியிருக்கு, அந்த பொண்ணு கூட இப்ப கொலாஞ்சி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கே அப்படி. டேய் நீங்க தாண்டா அந்த பொண்ணை பேசுனீங்க, இது என்ன ப்ரோ புதுசா இருக்கு, ஏதோ அந்த பொண்ணு மட்டும் தான் தனியா நின்னு ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து, அதாவது அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள இருந்து முத வாரத்துல இருந்து இவங்க எல்லாரையும் பார்த்து அட்டாக் பண்ணி கேவலமா பேசின மாதிரி இந்த பொண்ணு சொல்லுது. டேய் நீங்க எல்லாரும் தாண்டா ஒரு 8 பேர் சேர்ந்து மொத்தமா அந்த பொண்ணு அட்டாக் பண்ணீங்க, நீங்க எல்லாரும் தான் சுத்தி சுத்தி நின்னு புள்ளி பண்ணி போ மெடிக்கல் ரூம் போ, போ வீட்டுக்கு போ, போ ரூமுக்குள்ள போ அப்படி சொல்லி என்னெல்லாமோ பண்ணீங்களடா. இப்போ ஏதோ நல்லவங்க மாதிரி பேசுறீங்க.
ப்ரோ எனக்கு அதுதான் புரியல. இந்த மாயா பண்ண எல்லாத்தையுமே மாத்தி பண்ணா மாயா ஒரு நல்லவா அப்படின்ற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப டிஃபரெண்டா கொண்டு போயிட்டு இருக்காங்க. எனக்கு சத்தியமா புரியல. இதுல ட்ரைனிங் கொடுத்து அனுப்புறாங்கல்ல, அந்த பெரிய சில்லறை தான் இதுக்கெல்லாம் காரணம். சத்தியமா அது ஒரு பெரிய சில்லறை, இது ஒரு சின்ன சில்லறை. அது 10 பைசானா இது 5 பைசா, அவ்வளவுதான். நான் பேர் சொல்ல விரும்பல, பட் மக்களுக்கு தெரியும். அந்த சில்லறை தான் எல்லாத்தையும் ஏத்தி விட்டு உள்ள அனுப்புது. கடைசி நாள் கூட வீட்டுக்குள்ள வர்ற ஒரு கண்டஸ்டன்ஸ் வந்து இவ்வளவு வன்மத்தை கக்குறாங்கன்னா எவ்வளவு சில்லறத்தனமா நீங்க இறக்கிறீங்க. அதுல அந்த பொண்ணு அர்ச்சனா வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு. அந்த பொண்ணு ஒரு மாதிரி உடஞ்சு உட்காந்துட்டு, அப்பா டேய் நீங்க கப்பை குடுங்க, இல்ல கப்பை தூக்கி போட்டு உடைங்க, என்ன இலவு வேணா பண்ணிக்கோங்க, ஆனா கடைசி நாள் கூட நீங்க உள்ள வந்து நீங்க நல்லவங்க மாதிரி காட்டுறீங்க தெரியுமா, இதுதான் ரொம்ப கேவலமா இருக்கு. வீட்டுக்குள்ள Pradeep அப்படிங்கிற ஒரு நபரை அடிச்சு வெளியே அனுப்பிட்டு ஒரு கேவலமான ஒரு வன்மத்தை கக்கி ஒரு ஃபேக்கான ஒரு காரணத்தை வச்சு வெளியே அனுப்பிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஆண்களை நிறைய பேரை கெட்ட வார்த்தை போட்டு திட்டிட்டு இருக்கீங்க. இப்ப வரத்துக்கு மாயா பண்ற எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் வெளியே கொண்டு வரல. கடைசி ஒரு வாரங்களா எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு வரல. ஏன்னா நேத்து வரத்துக்கு விஷ்ணுவை பத்தி பயங்கரமா பேசுறாங்க, அந்த ஹோலு இந்த ஹோலுன்னு சொல்லிட்டு நேத்து வரத்துக்கு விஷ்ணு அவ்வளவு கெட்ட வார்த்தை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் 1 hour எபிசோட்ல உள்ள ஏன் சேவ் பண்றீங்க? அவ்வளவு தைரியமான ஆளு நீ வந்து நியாயமா தான் நடக்கிறப்ப அந்த சேனல்காரங்க ரொம்ப நியாயமா நடக்கிறாங்க, மக்களுக்காண்டி தான் அந்த ஷோ நடத்துறான்னா இவனோட ஒரிஜினல் கேரக்டரை வெளியே காட்டு. ஏன் நீ காட்ட மாட்டேங்க? ஒரிஜினல் கேரக்டர் ஏன் மறைக்கிற? ஏன்டா அது கேவலமான கேரக்டர் பிடிச்ச ஒரு ஆள்ரா. அது பச்சையா சொல்றது ஒரு கேவலமான ஆளு. முன்னாடி ஒண்ணு பேசும், அப்படியே தள்ளி போனோம்னா பின்னாடி ஒண்ணு பேசும். இதே நிக்சனை பத்தி நிக்சன் தம்பி தம்பி சொல்ல, இதே நிக்சனே ஐஷம் வச்சு இதுவே கேவலமா பேசியிருக்கு ஒரு நாள் நைட்டு. எல்லாரையுமே இந்த ஆள் கேவலமா பேசியிருக்கு. ஆனா இந்த ஆள் பண்ற சின்ன விஷயத்தை மட்டும் பெருசா ஒன்னொரு எபிசோட்ல காட்டி ஒரு என்டர்டெய்னர் மாயா தான் அப்படின்னு மாதிரி ஷோ பண்ணிட்டாங்க. கடைசி ஒரு வாரங்கள் நீங்க நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அர்ச்சனா எந்த ஒரு ஒன்னொரு எபிசோட்லயும் பெருசா இருக்க மாட்டாங்க, லைவ்லயுமே இருக்க மாட்டாங்க, அப்படியே கட் பண்ணிட்டாங்க. மொத்தத்துல நீங்க என்னடா முடிவு பண்றீங்க? கேவலமா இந்த டிராஃபி தூக்கி மாயா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? கொடுத்து தொலைங்க. உங்களுக்கு கொடுக்கணும்னா கொடுத்து தொலைங்க. அதை விட்டு மக்கள் ஓட்ட பேஸ் பண்றோம்னு சொல்லாத. கேவலமா நாங்க மக்கள் ஓட்ட பேஸ் பண்ணி தான் கொடுத்தோன்னே அந்த இடத்துல ரிஜிஸ்டர் பண்றத கமல் சார் ஆசைப்பட்டாரு, சேனல் ஆசைப்பட்டு நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துரு, கொடுத்து முடிச்சு தொலை, உயிரை போட்டுவாங்க. இந்த நான் பார்க்க விரும்பல நண்பர்களே, நான் சத்தியமா ஓப்பனா சொல்றேன், நான் வந்து லைவ் பார்க்க விரும்பல, என்னால முடியல, ரொம்ப கேவலமா கொண்டு போயிட்டு இருக்காங்க. சோ நீங்களே பாத்துக்கோங்க, பாக்கலாம். ஓட்டை மட்டும் கரெக்டா போடுங்க, ஃபினாலே என்ன நடக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.